லிங்கோற்பவ மூர்த்தி உருவான வரலாறு. திருவண்ணாமலை லிங்கோற்பவ மூர்த்தி வடிவத்தை உடையது என்று கூறுவதற்கு காரணம் இருக்குது. நான்முகனுக்கு இரண்டாயிரம் சதுர்யுகம் ஒரு நாளாக இருக்கும். ஒரு முறை நாள் கணக்கு முடிந்து உறங்கப் போனார். அப்போ தேவலோகத்திலும் அகலோகம் போனாங்க. அப்பொழுது பெரும் கடற்பெருக்கு தோன்றி உலக உயிர்கள் எல்லாம் அழிஞ்சிடுச்சு. அதனால் உலகம் மறைந்து விட்டது. திருமால் ஒரு ஆலிலை மேலே சின்ன சிறு குழந்தை வடிவத்துடன் உறங்கிக் கொண்டிருந்தார். அதை பார்த்தோன்னே எல்லாரும் அந்த குழந்தையை ஆராதித்து அவரை வந்து பூஜித்தாங்க. அந்த ஆராதனையை கேட்டு எழுந்த திருமால் பழைய உலகத்தை தேடி பார்த்தார். ஐயோ, அது பாதாள உலகத்தில் இருப்பதை பார்த்துட்டார். உடனே வராக அவதாரம் எடுத்து தனது கொம்பினால் குத்தி கொண்டு வந்து முறைப்படி இருக்க வேண்டிய இடத்துல நிறுத்திட்டார். பின் பாற்கடலில் நித்தியில் நித்திரையில் ஆழ்ந்துட்டார். இதனிடையே நான்முகனுக்கு இரவு நீங்கி பகல் ஆரம்பமாச்சு. அனைத்து தேவ மாந்தர்களையும் ஈரேழு உலகம் திரட்டி இந்திரனையும் சபை நிறுத்தி அரசாள சொன்னார். இடையில் ஏற்பட்ட சம்பவம் தெரியாதால் இந்த உலகம் இயக்கம் தன்னாலேயே என கர்வம் கொண்டார். தானே முழுமுதற் கடவுள் என்ற எண்ணத்துடன் உலகை வலம் வரும்போது பாற்கடல் யோக நித்திரையில் திருமால் இருப்பதைக் கண்டு அவரிடம் சென்று நீ யார் என்று வினவினார். அவரோ நான் இந்த உலகத்தை படைப்போன் என்று கூறினார். இதனால் பெரும் வாக்குவாதம் ஏற்பட்டு இருவரில் யார் பெரியோர் எனும் அளவுக்கு பெரும் போரானது. இப்போரினால் உலக உயிர்கள் அனைத்தும் வாடின. நாரதர் தோன்றி நீங்கள் இருவருமே பெரியோர் கிடையாது, சிவபெருமானே அனைவருக்கும் பெரியவர் என்று உரைத்தார். இனியும் போர் தொடர்ந்தால் ஜோதி ரூபமாக சிவபெருமான் தோன்றுவார் என்று கூறி மறைந்தார். இருப்பினும் விடாமல் போர் தொடர்ந்து சிறிது நேரத்துக்கு பின் பெரும் ஜோதி தோன்றியது. அதிலிருந்து அசரீரி கேட்டது, உங்கள் இருவரில் எவர் எனது அடியையும் முடியையும் கண்டு வருகிறார்களோ அவர்களே பெரியவர் என்று அசரீரி கூறியது. உடன் நான்முகன் அன்னமாக மாறி முடியை தேட, திருமால் வா வராகமாக மாறி, அதாவது பன்றியாக மாறி அடியை தேட இரண்டுமே கிடைக்கவில்லை. இருவரும் சிவனே சரண் என்று சிவனை அடைந்தனர். மனம் வருந்தினர். உடன் இருவரும் ஒன்றாக அங்கே ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜித்தனர். உடனே சிவபெருமான் தோன்றி இருவரிடத்திலும் நான்முகன் என் வலதுபுறத்திலும் திருமால் என் இடதுபுறத்திலும் தோன்றியவர்கள் ஏவனே எனக்கு இருவரும் ஒன்றே என கூறி மறைந்தார். வானுக்கும் பூமிக்கும் என்ற ஜோதி வடிவமே சிறிது சிறிதாக குறைந்து மலையாக தோன்றியது. அதுவே திருவண்ணாமலையாகும். அவர்கள் இருவரும் வணங்கிய சிவலிங்கமே லிங்கோற்பவராகும். திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கும் லிங்கோற்பவரை வணங்கினால் நாம் செய்த அனைத்து குற்றங்களும் மறைந்துவிடும். இன்னும் குற்றம் செய்யும் எண்ணமே வராது. அனைத்தையும் அளிக்க வல்லவர். இங்கு பௌர்ணமி கிரிவலம் மிக விசேஷமானது. மேலும் இவரை வணங்கு சூரிய கிரகணத்தால் உண்டாகும் அனைத்து பிரச்சனைகளும் விலகும். வெண்ணிற நந்தியாவர்த்த மலையில் அர்ச்சனையும் சாதம் அல்லது பால் நைவேத்தியம் பௌர்ணமி அன்று கொடுக்க சித்தர் தெளிவடையும். மேலும் இங்குள்ள சிவபெருமானுக்கு குளிர்ச்சியான நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்தால் வெப்ப நோய்கள் நீங்கும்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.